இஸ்லாத்துல ஜீவகாருண்யமே இல்லை, உயிர்களை கொல்றாங்க அப்படின்னு பரவலாக ஒரு குற்றச்சாட்டு. இஸ்லாம் மாதிரி வேற உயிர்களை மதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இல்லைன்னே சொல்லலாம். பூமியில் உள்ளவர்கள் மீது நீங்க அன்பு காட்டுங்க, வானத்தில் உள்ளவன் உங்க மீது அன்பு காட்டுவான்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தவறான தொழில் புரிந்த பெண் ஒருத்தி ஒரு நாய்க்கு தண்ணீர் புகட்டினதுக்காக சொர்க்கம் போனதாகவும், நிறைய நல்ல முறைகள் செய்த பெண் ஒருத்தி பூனையை கட்டி வச்சு அதுக்கு உணவு கொடுக்காம கொன்ன பாவத்துக்காக நரகம் போனதாகவும் ஹதீஸ்கள் சொல்லப்படுது. அந்த காலத்து அரபியர்கள் அம்பெறிந்து பெய்யறதுக்கு விலங்குகள் மீது அம்பெறிஞ்சு பழகுவாங்களாம். இதை ரசூலா வன்மையாக கண்டிச்சாங்க, அந்த மாதிரி செய்யறது தப்பு அப்படின்னு. அதே மாதிரி விருந்தாளி யாராவது வீட்டுக்கு வந்துட்டா முழு ஒட்டகத்தை அறுக்க மாட்டாங்களாம், கொஞ்சோண்டு அறுத்து எடுத்துட்டு அதை சமைச்சு சாப்பிடுவாங்க. அதையும் ஹராம் சொல்லி இஸ்லாம் தடுக்குது. இப்படி உயிர்களை வதைக்கிறத இஸ்லாம் வன்மையாக கண்டிக்குது. இறைச்சிக்காக மட்டும் உயிர்களை போர்த்திக்கலாம். ஆதி காலத்து மனுஷன் கூட முதல் உணவே மாமிசம் தான், பச்சையாகத்தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். உலகம் முழுக்க தீவிரவாதம் இருந்தாலும் எப்படி இஸ்லாம் மீது மட்டும் பழி சுமத்தப்படுதோ அதே மாதிரி ஜீவகாருண்ய விஷயத்திலையும் இஸ்லாம் மீது மட்டும் பழி சுமத்தப்படுது.